அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன்புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் எல்லாரும் ரொம்ப பிரமாதமாக ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசிட்டு போயிருக்காங்க எனக்கு சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னு இருக்கேன் ரஞ்சித்திலேருந்து தொடங்குறேன் நான் ஆமாம் ரஞ்சித்துக்கும் எனக்குமான உறவு அல்லது கருத்து மோதல் விரிசல் விவாதம் எல்லாமே மேடையில் அப்படிதான் தொடங்கினது ஆனால் ரஞ்சித் மாறி ரெண்டு பேருமே சினிமாவுக்கு வந்ததுக்கு பின்னாடி அவங்க ரெண்டு பேருடைய எனக்கு அதிக பழக்கம் இல்லை ஒரு சில இடங்களில் பார்த்தது மட்டும்தான் இருக்கு ஆனால் அவங்க ரெண்டு பேருடைய சினிமாவுடைய வரவை ஆராதிச்சு கொண்டாடினதில் நான் ஒருத்தன் அவங்க ரெண்டு பேருடைய வெற்றி வந்து அது என்னுடைய வெற்றியாக நான் பார்த்தேன் பல இடங்களில் அவங்க ரெண்டு பேருக்காக நான் விவாதம் செஞ்சிருக்கேன் சண்டை போட்டிருக்கேன் அப்படி இருக்கும்போது ரஞ்சித் ஒரு முறை என்னை அவர் படத்தில் நடிக்கிறதுக்காக கேட்டிருந்தார் அவருடைய ப்ரொடக்ஷனில் ரொம்ப முக்கியமான படம் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து அண்ணன் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாரு சரி ஓகே என்னோடய ஹஸ்டன் தான் கதை சொல்லுவான் அப்படின்னு சரி கதை கேட்டேன் எப்படி இருக்குது நிறைய என்னோடய ஒப்பீனியனை சொல்லிட்டேன் நான் ஆனால் அந்த படம் படத்தில் நடிக்கலை நான் ஆக்சுவலாக தண்டை அது அது மிஸ் அது அவங்க பேசிட்டு போன டைமுக்கும் அந்த படம் தொடங்கினதுக்கான காலகட்டம் கொஞ்சம் தள்ளி இருந்ததுனால நான் அதுக்குள்ளே என்னுடைய இறைவன் பெரியவன் ஷூட்டிங் கிளம்பிட்டதுனால பண்ண முடியலை ஆனால் அதே ரஞ்சித்துடைய ப்ரொடக்ஷனில் மாரி செல்வராஜ் வந்து நடிக்கணும்னு என்கிட்ட கேட்குறாரு மாறியே நான் முதல் முதல்ல பார்த்தது வந்து ஈழப் பிரச்சனையில் நானும் அண்ணன் சீமானும் கைதாகும்போது அப்போ ராமுடைய அஸ்டண்டாக வருவார் அப்படி பார்த்த மாரி செல்வராஜு அந்த மாரி செல்வராஜு அதுக்கு பின்னாடி பரியேறும் பெருமாளில் பார்க்குறேன் பரியேறும் பெருமாளுடைய அந்த முதல் படத்திலேயே தன்னை யார் அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொன்ன ஒரு இயக்குனர் அவருக்காக ஒரு சின்ன விழா கூட எடுத்தோம் நான் இயக்குனர் பாரதி ராஜா சார் வெற்றிபாரர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த மாதிரி செல்வராஜ் வந்து இப்போ என்னை வந்து நடிக்கணும்னு கேட்குறாரு ரஞ்சித் தான் ப்ரொடியூசரு நீங்கள் நடிக்கிறீங்களான்னு நான் டைரக்டராக இருந்து நடிக்க வந்தாலும் எனக்கு விருப்பமான அல்லது என் மனதுக்கு நெருக்கமான ஏதாவது இருந்தால் தான் நடிக்கிறது நடித்தே ஆகணும் அப்படின்ற எந்த கட்டாயத்திலையும் நான் இல்லை அதனால் மாறி கேட்கும்போது எனக்கு அந்த நம்பிக்கை இருந்தது ஏன்னா மாறி போன்ற ஒரு இயக்குநர்கள் தமிழ் சினிமாவுக்கு அவசியம்னு அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான் இருந்துக்கிட்டே இருக்க மாரியும் சரி ரஞ்சித்தும் சரி ஆயிரம் எதிர்ப்புகள் வந்தாலும் உங்கள் படைப்புகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அதுக்கு என்னை போன்றவர்கள் உறுதுணையாக இருப்போம் பக்கத்துலேயே இருக்கும் அது எதை வந்தாலும் பார்க்கலாம் சண்டை செய்கிறோம் அதில் ஒன்று மாற்றுக்கருத்தே கிடையாது அப்போ மாறி கேட்டால் கதை சொன்னார் கதை சொன்ன உடனே அவர் ஒரு கதை சொன்னார் சொல்லிவிட்டு இது நீங்கள் பண்ணால் இருக்கும் சார்னார் சரியாக வருமா மாறின் ஆ சரியாக வரும் சார் பண்ணுங்கள் சார்ன்னாரு ஆ சரி ஓகே பண்ணலாம் மாதிரி அப்படின்ட்டு அப்புறம் போயிட்டு திருப்பி ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து வந்தார் ரெண்டு மூணு வாரம் கழித்து வந்துட்டு சார் நான் சொன்னேன் ரஞ்சித்தானிட்ட பேசினேன் அப்புறம் பார்த்தேன் அப்படியே அதை எப்படி இருந்தால் நல்லாயிருக்குமாடா இன்னும் கொஞ்சம் அதை மாற்றுறேன்னு சொன்னார் திருப்பி வந்தார் திருப்பி வந்து எதையோ மாற்றிருக்கேன் அப்படின்னு சொன்னார் நானும் அப்போ அப்படியா சரின்னு கேட்டுக்கிட்டேன் அவர் முதல்ல என்ன சொன்னார்ன்றதையும் என் மைண்டில் இல்லை ரெண்டாவது என்ன சொன்னார்ன்றதும் என் மைண்டில் இல்லை நான் நடிக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன் இப்போ கேட்ட உடனே எப்படி நடிக்கணும்னு ஒத்துக்கிட்டேன்னா அது போல் மாறி கேட்ட உடனே நடிக்கணும்னு நான் ஒத்துக்கிட்டேன் அவ்வளோதான் என் மைண்டில் இருந்துச்சு அவர் என்ன சொல்கிறாரு சொல்லலைன்றதெல்லாம் அப்புறம் அப்புறமா அந்த படப்பிடிப்பு தொடங்கும்போது சில பிரச்சனைகளில் அப்போ நான் இல்லை அப்புறம் படப்பிடிப்பே ஸ்டார்ட் ஆயிடுச்சு திரும்ப ரொம்ப நாள் கழிச்சு ஒரு விட ஃபோன் பண்ணுறாரு சார் என்ன சார் போகலாமா சார் அப்படின்னார் என்ன மாதிரி விளாட்றீங்களா நீங்கள் நீங்கள் எப்போது ஜனவரி பிப்ரவரியில் கேட்டீங்க இப்போ திடீர்னு வந்துருக்கீங்க நீங்கள் ஷூட்டிங் போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன் சார் இல்லை சார் அது அப்படியே தான் இருக்குது நீங்கள் தான் வரணும் நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னாரு சரி மாதிரி வர்ற மாதிரி அப்படி அப்படி தான் மாறி கூட இந்த படத்தில் நான் ஜாயின்ட் ஆகிட்டேன் இப்போ அவரும் ஒரு டேரக்டரு அந்த படத்தோட கதை பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் அவருக்கு தெரியும் சேஞ்சஸ் தெரியும் எல்லாருக்குமே அப்படி அப்போ என் படத்தை கேட்டிங்கன்னா எனக்கு தெரியும் நான் அவர் சொன்ன எந்த கதையும் எனக்கு ஞாபகம் இல்லை அந்த கேரக்டர் மற்ற விஷயங்கள் மட்டும்தான் ஞாபகம் வருது ஸ்பாட்டில் என்ன பண்ணுவாப்லன்னா மாதிரி நான் அந்த கதையை முழுசாக ஞாபகம் வச்சிருக்கிறது மாதிரியே நினச்சி சொல்லுவாப்புல சார் அந்த இருக்கில்ல சார் அந்த சீன் அது இருக்குல்ல அதுக்கடுத்து இதுவும் பாப்பில்ல நானும் தெரிஞ்ச மாதிரி சரி சரி சொல்லு சொல்லுங்கள் எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை மாரி என்ன சொன்னாரோ அதை செஞ்சுருக்கேன் நான் அவ்வளவுதான் இந்த படத்தில் எப்படி வட சென்னையில் அந்த ராஜன் கேரக்டருக்கான வெற்றி வெற்றி மாறனை சேருமோ இந்த பாண்டியராஜனுக்கு ஏதாவது ஒன்று வந்ததுன்னா அது மாரி செல்வராஜனுக்கு தான் போயிடுச்சு அது அது எனக்கு அதுக்கு எந்த தொடர்பும் இல்லை மாரியும் ரஞ்சித்தும் என் மேலே வச்சுருக்கிற அன்புக்கு நான் நன்றி ரொம்ப என்னை மாறி நான் எப்போ எமோஷ்னலாகிற ஆள் கிடையாது ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் மாறி அதை சொல்லும்போது அவரை எதிர்பார்த்ததை விட கூடுதல் அந்த கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான் பண்ணியிருக்கேன் என்னாரு அது அவர் தான் அதை வாங்கியிருக்காரு அதனால் மாறிக்கு தான் அந்த க்ரெடிட் போய் சேரும் அதுக்கப்புறம் துரு உங்களுக்கெல்லாம் இந்த துருவை எப்போ தெரியும்னு தெரியலை நான் பார்த்தது இந்த உலகம் தொண்ணூற்றி ஒம்போதில் பார்த்தேன் நான் வீட்டில் சினிமா எவ்வளோ விசித்திரமானது அப்படின்றத இந்த ஸ்டேஜை வச்சு என் மைண்டுக்குள்ளே ஓட்டி பார்க்குறேன் நான் அவங்க அப்பாவும் நானும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அது யாருக்குமே தெரியாது சினிமாவில் எங்கேயுமே அதை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டதுமே கிடையாது அவருடைய உழைப்பு என்னன்னு இருந்து பார்த்தவன் நான் சேது படத்தில் டே பூஜையில இருந்து ரிலீஸ் வரைக்கும் பார்க்க நான் சேது வெற்றிக்கப்புறமும் பக்கத்தில் இருந்து பார்க்க நான் அப்போலாம் துருவ போய் பாருங்க ரெண்டு வயசு இருக்குமா துருவப்பூ நைன்டி நைனில் ரெண்டு வயசு இருந்தால் மூணு வயசு பெசன் நகர் வீட்டில் எதையாவது கேட்டால் அடது பிடிச்சிக்கிட்டே இருப்பாப்புல நான்தான் தூக்கிட்டு போவேன் கடைக்கு அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான அம்மா அப்பா வந்து ரொம்ப செல்லாக அவருக்கு அதுக்கப்புறம் துருவம் எப்போ பார்த்தேன் அப்படின்னா ஒரு டென் இயர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் நான் அவங்க அப்பா விக்ரம் சார் அவங்க அம்மா அக்கா எல்லாம் சேர்ந்து சாப்பிட போகணும் டின்னர் போகணும்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபும் என் குழந்தை எல்லாரும் சொல்லி போனோம் இப்போ என் பொண்ணு கேட்குது அங்கேயும் வந்து அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல டேபிளில் இருந்து அங்கேருந்து அங்கே இருக்கிற ஃபுட்டு எடுத்தாப்புல இங்கிட்டேருந்து அங்கிட்டு அது வேணுன்ற அடுத்த பிளேட்டில் என்ன இருக்கோ அதை தான் கேட்டுகிட்டு இருந்தேன் அப்படி தான் துரு பார்த்தேன் நான் அதுக்கு பின்னாடி யூஎஸ் போயிட்டார் படிச்சுட்டு வர்றாரு இப்போ பார்த்தா பைசனில் ஒரு நாள் பார்க்குறேன் நான் எனக்கு சேதுல விக்ரம் எப்படி பார்த்தனோ அப்படியே இருக்கு விக்ரம் சார்ட்ட ஒரு வெறியிருக்கும் அவர் வந்து நான் சொல்றத கொச்சையாக எடுத்துக்க வேணாம் நான் என் மனசில் ஃபீல் பண்ணதான் சொன்னேன் நான் அந்த படம் இருக்கும்போது அவர் ரொம்ப ஃபைட் பண்ணி தான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார் நிறைய அவமானங்கள் பட்டிருக்காரு அதை எதையுமே உங்களுக்கெல்லாம் தெரியாது எனக்கு தெரியும் யார் அவரை அவமானப்படுத்தியது எப்படிலாம் படுத்தினாங்க அவங்கெல்லாம் இன்றைக்கி என்ன பொசிஷனில் இருக்காங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியும் அவ்வளவும் சொல்லுவார் என்கிட்ட அவரு நானும் அதிகமாக பயணிச்சிருக்கோம் அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பார் எனக்கு சரியாக வருமா நான் நல்லா வருவேண்ணா நான் நல்லா வருவேண்ணா நான் நல்லா வருவேண்ணான்னு ஏன்னா அந்த படம் எடுத்து முடிச்சதுக்கு பின்னாடி கூட ரிலீஸ்க்கு பண்ண முடியலை சேது அப்பவும் அவர் பைட் பண்ணிக்கிட்டே இருக்கார் அந்த இடைப்பட்ட காலத்தில் கூட போய் டப்பிங் பண்ணிட்டு வர்றார் பிரபுதேவா சார் ஒரு படத்தில் டப்பிங் பண்ணிட்டு வராரு அவ்வளோ பெரிய படம் பண்ணியிருக்கோம் ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னு அதை பற்றி கவலைப்படாமல் டப்பிங் பண்ணிட்டு வர்றாரு ஒரு டெலிவிஷனுக்கு சீரியல் பண்ணணும்னு சொல்லிவிட்டு என்னைய கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதை பண்ணணுமோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் பெசண்ட் நகரில் பீச்சில் உட்காந்து எழுதிட்டுருக்கோம் அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தவர் அப்போ கேட்டுகிட்டே இருப்பார் அப்போ நான் சொல்லுவேன் இங்கே பாருங்களேன் நீங்கள் வந்து ஆள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க யூத்தாக இருக்கீங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்க இப்போது இங்கே வந்து என்னன்னு கேட்டிங்களாங்க அந்த டைமில் அஜித் விஜய்னு ரெண்டு நடிகர் வந்துட்டாங்க அவங்களுக்கு ஃபேன் ஃபாலோவியும் கூட்டிக்கிட்டே இருக்கு நான் சொல்கிறேங்க கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேருடைய படங்களுக்கும் அந்த டைப்பில் தான் சேது அண்ட் புரேக்ஷனில் இருக்குது அப்போ நான் அவர்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் என்ன பொசிஷனில் இருப்பாங்கன்றது தெரியல ஏன்னா ஃபேன் இங்கே வச்சுருக்காங்க இதில் யார் நம்பர் ஒன் யார் நம்பர் டூ அதெல்லாம் எனக்கு அதை ஜட்ஜ் பண்ண முடியாது ஆனால் ஒன்று சொல்கிறேன் நான் நீங்கள் கடைசி வரைக்கும் சினிமாவில் இருப்பீங்க அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் கடைசி வரைக்கும் இருப்பீங்க நீங்கள் தான் சினிமா வேணான்னு ஒதுங்கினா தான் உண்டு தவிர சினிமா உங்களை ஒதுக்கவே முடியாது அப்படி ஒரு ஆக்டர் நீங்கள் அதில் எந்த டவுட்டும் கிடையாது அவ்வளவு டெடிக்கேஷன் அப்படிலாம் பார்க்கவே முடியாது சும்மா சினிமாவில் டெடிக்கேஷன் சொல்லுவாங்க நான் பார்த்து வியந்ததில் வந்து விக்ரம் தான் அது ரஞ்சித்துக்கு நல்லா தெரியும் அது சொல்லவே வேணாம் தங்க நானில் பார்த்து திருவிடை திருவடிமத்தூரில் ஷூட்டிங் நடக்கும் உடம்பு குறைக்கணும் அந்த பாண்டி மடம் போர்ஷன் பண்ணணுங்கும்போது காலையில் எந்திரிச்சு நடந்து வருவார் ஒரு ஹீரோ அந்த படத்தில் நடிக்கிறதுக்காக லொக்கேஷனுக்கு நடந்தே வருவார் அது ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் காலையில் நட திருப்பி வரும்போது நட பதினஞ்சு பதினஞ்சு கிலோமீட்டர் அப்படியே இப்படி ஆகிட்டாப்ல பாண்டி போனா போச்சு கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு வெறி இருந்தது ஏன்னா நாம ஜெயிக்கணும்னு துருவுக்கு அது தேவையில்லை ஏன்னா அப்பா பெரிய ஸ்டார் ஆனால் துருவுக்கிட்டையும் அது இருக்கிறத நான் பார்த்தேன் உங்கள்கிட்டையும் பார்த்தேனே அவ்வளவு ஏன்னா அவர் படித்ததுக்கும் ஸ்டூடெண்ட்டு மாதிரி திருச்சி நினைச்சு அவ்வளவு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது யூஎஸில் படிச்சுட்டு அங்கேருந்து வந்து மாரி செல்வராஜ் லொக்கேஷன்லாம் உங்களுக்குலாம் தெரியும்ல என்ன ஊட்டிலே கொடைக்கானல் படிப்பார் அதுவும் ஒரு கார்டு பொட்டா கார்டு எங்கே முன்னு இருக்குது எது இருக்குன்னு தெரியாது அதில் கொண்டு வந்துட்டு அது கொடுக்குற காஸ்டியூம் இருக்குல்ல அந்த கைலி அந்த கைலியை பார்த்தா எப்படா கிளிகின்ற மாதிரியே இருக்கும் அதை கொண்டு வந்து அந்த லொக்கேஷன்லேயே கொண்டு வந்து அப்படியே நின்று மாற்றிட்டு அந்த சகதிக்குள்ளேயும் மண்ணுக்குள்ளேயும் அந்த அது என்னது எரிக்கிற இடம் மயானக்கரையில் மயானக்கரையில் எனக்கும் அவருக்கும் எந்த காம்பினேஷனும் கிடையாது படத்தில் நான் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன் நான் நான் நின்று பார்த்துட்ருக்கேன் நான் அப்போ பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்போ எனக்கு தெரிஞ்சது நான் துருவோட முதல் ரெண்டு படமும் பார்த்துருக்கேன் துரு எப்படி வந்து விக்ரம் சார் பிதாமகனில் கிடைச்சது துருவுக்கு இந்த படத்துலேயே கிடைச்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் எனக்கு ஆச்சரியம் என்னோட நம்ம தூக்கி நம்ம தூக்கிட்டு கடை கூக்கிட்டு போன பிள்ளையோடு இருக்கோம் பரவாயில்ல சினிமா புதுசு புதுசாக நிறையா தருதுன்னு வாழ்த்துக்கள் துரு வாழ்த்துக்கள் அப்புறம் இந்த படத்தில் வந்து எனக்கு சொன்னாங்க நிறைய பேர் கோஸ்டர் என்னென்ன அவங்க எனக்கு அப்படிலாம் கோ ஸ்டார்னு இந்த படத்தில் யாருமே கிடையாது அவங்க ரஜிசா சொல்லும்போது சொன்னாங்க எனக்கு அருமையான நண்பர் கிடச்சிட்டாங்க அனுபமானு அனுபமா கூட தான் ஒரே ஒரு சீன் இருக்கு எனக்கு ஒரு சீன் அவங்க அவங்களோட அந்த பொண்ணு அவங்க வந்து அவங்களோட மலையாள படம்லாம் பார்த்துருக்கேன் நான் இப்போ கூட ஒரு படம் ட்ரைலர் வந்திருக்கு செம்மையாக ரொம்ப அழகாக ஸ்டைலிஷா ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உட்காருங்க ப்ளீஸ் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு டைமென்ஷன் அதில் என்னென்னா அப்படின்னா நம்மளை ஒரு மாதிரி அரட்டிடுச்சு அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அப்படி கண்ணில் இருந்து கண்ணீர் வருது என்னடா அதை பொண்ணு கிளிசரின் போட்டு அழுகுதா கிளிசரின் போடாமல் அழுகுதான்னா பிரமாதப்படுத்திடுச்சு நான் ஒரு டைலாக் பேசணும் என் டைலாக் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க இது பண்ணணும் டயலாக்கே இல்லை அந்த அந்த பெர்ஃபாமன்ஸ்லேயே ரியாக்ஷன் அதுக்கான பதிலை சொல்லி முடிச்சுட்டாங்க ரொம்ப நான் ரசித்தேன் உண்மையிலேயே அன்னைக்கு நான் ரசித்து பார்த்தேன் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அதெல்லாம் அவ்வளவுது ஆனால் இவங்களெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்குற வாய்ப்பு மட்டும் எனக்கு கிடைச்சது காம்பினேஷன் கிடையாது ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தேன் ரிஜி சார் பார்த்தேன் பசுபதி சார் பார்த்தேன் பசுபதி சாருக்கும் எனக்கும் ஒரு உறவு இருக்குது அது அவருக்கும் தெரியாது என் நானும் சொன்னதில்லை அது என்ன உறவுனா பருத்தி வீரன் படத்தை நான் பொதுவாக என்னுடைய திரைப்படங்களுக்கான கதையை எழுதும்போது இதில் யார் நடிக்கிறா இதில் யார் நடிக்கிறா அப்படின்லாம் எழுதுகிற பழக்கம் இல்லை அது ஒரு கேரக்டர் அப்படி தான் ஆனால் சித்தப்பு கேரக்டரை எழுதும் பொழுது சித்தப்பு மட்டும் ஹீரோ யாருன்னு நான் முடிவு பண்ணலை சித்தப்பு கேரக்டரை எழுதும்போது மட்டும் இது பசுபதி பசுபதினு சொல்லிக்கிட்டே இருந்தேன் மைண்டில் அப்படி எழுதின கேரக்டர் தான் சித்தப்பு கேரக்டரு அந்த டைமில் அவரை என்னால் ரீச் பண்ண முடியலை அப்புறம் தான் அதை வந்து சரவணன் சாரை வச்சு நான் எடுத்தேன் நான் லால் சாருடைய படங்களுக்கு நான் ரசிகன் நான் உங்கள் ரசிகன் சார் உங்களுக்கு தெரியாது அது உங்களுடைய திரைப்படங்களுக்கு ரசிக உங்களுடைய நடிப்புக்கு ரசிகன் நான் உங்களுக்கும் எனக்கும் காம்பினேஷன் சீன் இல்லை அதனால் உங்களையும் எனக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல எனக்கு என்னென்னா இப்போ என்னோடய ஆர்டிஸ்ட்லாம் யாரும் தெரியுங்களா அவங்களாம் மேடையில் கூப்புள்ள பூரா அந்த அஞ்சு கூல பண்ணவங்க நாலு குலம் பண்ணவங்க இவங்க தான் ஏ கோ ஆர்டிஸ்ட்டு இவங்களோடையே நான் அந்த படத்தில் அதிகமாக இருந்திருக்கேன் அப்புறம் மற்றபடி இந்த கம்பெனி பற்றி சொல்லணும் அப்ளாஸ் நானும் ப்ரொடியூசராக இருந்திருக்கேன் டைரக்டராக இருந்திருக்கேன் நானும் வேறு படங்களை நடிச்சிருக்கேன் வேறு கம்பெனியில் ஒரு கம்பெனி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நான் பார்த்த பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் அப்ளாஸ் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த டீமோட ஒர்க்கு அவங்க ஆர்டிஸ்ட் அப்ரோச் பண்ணுறது அவங்க ஒவ்வொரு ஷெடியூல் போடுறது ஒரு ப்ரோக்ராமை எப்படி நடத்தணுன்றது உண்மையிலே வந்து தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு கம்பெனி எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல நிறைய இருந்துக்கலாம் எனக்கு தெரியலை எனக்கு தெரிஞ்சு அப்ளாஸ் இருக்குது வாழ்த்துக்கள் உங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக இருங்க அப்புறம் மாரி வந்து மாறியுடைய படங்கள் அவருடைய பேச்சு அவருடைய சினிமா எல்லாம் எல்லாருக்குமே தெரியும் நான் சொல்ல வேண்டியதில்லை ரொம்ப சீரியஸாகவே இருக்கும் ஆனால் எனக்கு ஒரு ஆச்சரியம் மாறிக்குள்ள வந்து ஒரு ஹீரோ ஒரு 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 ரொமான்ஸ் இருக்கான்னு ரெஜிஷா சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது அவங்க தண்ணிக்குள்ளே விழுந்தாங்கன்ன உடனே கூலிங் கிளாஸோட கூச்சுருக்காரு அப்படின்னு ஏன்னா அவங்களுக்கும் நீச்சல் தெரியாது எனக்கும் தெரியாது இப்போ ஒருவேளை எனக்கு அந்த சீன் இருந்துச்சுன்னு வச்சுங்க நான் விழுந்திருந்தேன்னு வச்சுங்க டே ஹஸ்டண்ட கூட்டு அவன் என்ன ஆச்சுன்னு பாரு ரொம்ப நேரம் ஆச்சு உள்ள போய் ஆனா உண்மையிலேயே இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் கூட செய்யாதது கூலிங் கிளாஸோட குதிச்சது அவர் கூட போகும்போது எல்லா படத்திலையும் பார்த்துருக்கோம் கண்ணாடியை கலட்டிட்டு தான் குதிப்பாங்க நீங்க ஒருபடி மேல போயிட்டீங்க ஆமா சூவோட வாட்செல்லாம் கலட்டி கொடுப்பாங்க சண்டை போடும்போது நீங்கள் அதுக்கு மேலே போயிட்டீங்க அதுதான் சொன்னாங்க சரி பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வாழ்த்துக்கள் ரெண்டு பேரும் அப்புறம் அந்த தம்பி கேமராமேன் எழிலா எலிலரசன் எழிலரசன் தானே அருமையான ஒர்க்கு பிரமாதப்பட்டு நான் ஸ்பாட்டில் பார்த்து ரொம்ப அட்மையர் ஆனேன் ரொம்ப ரொம்ப பிடிச்சது எனக்கு உங்களுடைய ஒர்க்கு அப்புறம் இந்த நிவாஸ் மியூசிக் டைரக்டர் எங்கே இருக்காப்ல நிவாஸ் எனக்கு ஒரு நிமிஷம் வந்து துருவுக்கு நீ வந்துடுவோன்ற அந்த அச்சம் இருந்து என்ன ஆகி எல்லா பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜில் மாறி இப்படி பார்க்குறாப்புல அடுத்தப்பட இவனையும் போட்டுருவோமா நம்ம ஹீரோலா அப்படின்னு எனக்கே தோணுச்சு ஏன்னா இப்படி ஒரு எனர்ஜி எங்கேருந்து வரும் அத்தனை பாட்டை எப்படி மனப்பாடம் பண்ணி அதை பாட முடியும் அது இப்போ அந்த மூடோட அதில் டான்ஸ் வேறு இடம் ஒரு இடத்துல மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப்பெல்லாம் போகிறான் அப்படி அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிறாரு இவ்வளவு எனர்ஜிலாம் யாருக்கிட்டையுமே இருக்க வாய்ப்பில்லை நான் எழுதி தரேன் நீ கண்டிப்பாக ஹீரோவாக போறீங்க அது இந்த மாற்றுக்கிறதுக்கு கிடையாது அதனால் இந்த பைசன் வந்து படம் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது மாறியுடைய மற்ற படங்களை விட இங்கே ஏற்கனவே அவங்க சொன்னது மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப இன்னொரு டைமென்ஷனாகவும் இருக்குது கிராமங்கள்லேயே அந்த கேமராவை வச்சு அந்த கிராமத்து மனிதர்களை வச்சு எடுத்துக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்பு மேலே போய் இன்னொரு டைமென்ஷன் இருக்குது அந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான படமாக இருக்கிறதுனால நான் பார்த்தேன் ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும் எல்லாேருக்கும் அதை உடைக்கிறது இருக்குல்ல அந்த உடைக்கிறத சரியாக உடைச்சிருக்க பாரதி ராஜா சாருக்கு இந்த பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லுவாங்க அவருடைய முதல் மூன்று படங்கள் கிராமத்து படங்களாக இருந்தது வெற்றி படங்கள் தொடர் வெற்றி படங்கள் பதினாறு வயதில் கிழக்கே முறையில் புதிய வாய்ப்புகள்லாம் வெற்றி ஆன உடனே ஓ இருந்தாலும் கிராமத்து படம் தான் எடுக்க தெரியும் வேறு அது எடுக்க திரியான உடனே வைச்சாரு ஒரு ஆப்பு சிகப்புரோஜாக்கள்னு ஒரு படம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஹிட்டு அது மாதிரி இன்னொரு இடத்துக்கு மாறி நகண்டிருக்காப்புல மாறி அந்த விஷுவல்ஸும் நான் பார்த்தேன் வாழ்த்துக்கள் மாதிரி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் யாரையும் விட்டுக்கிட்டேன்னா யார் அனீஸ் இந்த தம்பி போயிட்டான் அப்படின்னு எனக்கு அடையாளம் தெரியல யாகியா பாயுடைய பேரை அவன் சொன்ன மாதிரி சின்ன பையனாக தான் நான் பார்த்துருக்கேன் நான் வாழ்த்துக்கள் மாறி உங்களுடைய திரைப்பயணத்தில் பைசன் இன்னும் ஒரு மகுடமாக இருக்க என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி please stay back சாரி நான் அந்த படம் பார்த்தேன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒன்றுமே சொல்லன்னு நினைக்கிறேன் அதுக்கு தான் சொல்ல வந்தேன் மறந்துட்டேன் டக்குன்னு துரு நான் படம் பார்த்தேன் துரு உண்மையிலே சொல்கிறேன் நான் பிரமாதமாக பண்ணியிருக்கேன் நான் ரொம்ப ரசித்த கேரக்டரு அது ஒரு ஹீரோவாக துருவுக்கு இது ரொம்ப முக்கியமான படம் நான் ரசித்த கேரக்டரு பசுபதி சார் உங்கள் தான் சார் மொத்த படத்துலேயும் உங்களை நான் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் என்ன கலைக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் சார் நன்றி நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார்